Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசப்பா நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலமோனுக்கு எழுதினதான ஒரு சிறிய நிருபம் புதிய ஏற்பாட்டில் உண்டு. அதை குறித்ததான ஒரு சின்ன தியானம். ஸோ அப்போஸ்தலனாகிய பவுல் முதலாவது சிறையிருப்பு வைக்கப்படும் போது ஒரு தனி வீட்டிலே அவரை யார் வேணாலும் வந்து பார்த்து கொள்ளலாம் என்ற சுதந்திரத்தோடு கூட ஒரு ரோம போர்ச்சேவன் அவரோடு கூட காவல் இருக்கும்படியான ஒரு காவல் வைக்கப்பட்டது. அதிலிருந்து விடுதலை அளித்து பின்பு ரோம அரசாங்கம் அவரை ஜெயிலுக்குள், அதாவது தனியான ஒரு சிறைச்சாலைக்குள் கொண்டு அரெஸ்ட் பண்ணி இரண்டாம் சிறையிருப்பு கொடுக்குது. அந்த காலகட்டம் கிட்டத்தட்ட பவுலும் கொஞ்சம் முதிர் வயது உள்ளவராக மாறுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். பிலமோன் அந்த நாட்கள்ல கொலோசே பட்டணத்துல வாழ்ந்த ஒரு மனிதர், நல்ல ஐஸ்வர்யவான். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய பிரசங்கத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர், மிக மிக ஐஸ்வர்யமுள்ள ரோம அரசாங்கத்தில் மிக ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரிடத்திலே அநேக அடிமைகள், அந்த கால ரோம வழக்கத்தின்படி நிறைய அடிமைகளை வைத்திருந்தாங்க, வேலையாட்களும் இருந்தாங்க. அதிலே ஒருவனாக இருந்த ஒநேசிமு என்கிற அந்த மனிதனை குறித்து தான் பவுல் இந்த கடிதம் பிலமோனுக்கு எழுதுகிறார். பிலமோனுக்கும் பவுலுக்கும் இடையே ஒரு நல்ல நட்பு இருக்கிறது. அவர் பிலமோனுடைய வீட்டிலே ஒரு சபை கூடி வருகிறதாக அங்கு எழுதப்படுகிறது. அந்த சபையையும் கூட வாழ்த்தி தான் பவுல் இந்த கடிதத்தை எழுதுகிறார். பிலமோன் ஒரு ஆவிக்குரிய மனிதனாக இருக்கிறார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறார். ஊழியங்களிலே மிகவும் முக்கியமான ஒரு நபராக கூட அந்த நாட்கள்ல காணப்பட்டிருக்கிறார். ஸோ பிலமோன் இடத்திலே உரிமையாக பவுல் சில விஷயங்கள் எழுதுகிறார். ஒநேசிமு பிலமோனிடத்தில் அடிமையாக இருந்த ஒருவன். அவன் அங்கிருந்து ஒரு சின்ன குற்றத்தை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடுகிறான். ஸோ ஓடிப்போ அந்த நாட்கள்ல ரோம அரசாங்கம் இப்படிப்பட்ட அடிமைகள் தவறு திருடோ ஏதோ ஒரு நஷ்டத்தை தன் எஜமானுக்கு ஏற்படுத்திட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூட அதிகாரம் இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஒநேசிமு சிறையில் இருந்த பவுலை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒருவேளை அவனும் பக்கத்து சிறையிலே வந்து அடைக்கப்பட்டிருந்தானா, எப்படி பவுலை சந்தித்தார் என்று தெரியல. பவுல் அவருக்கு சுவிசேஷம் அறிவித்து ஒநேசிமு இப்பொழுது கடவுளுடைய பிள்ளையாக நல்லவனாக மாறி இருக்கிறான். இந்த காலகட்டத்திலே பவுல் ஒநேசிமுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக பிலமோனுக்கு எழுதின ஒரு கடிதம். பிலமோன் இடத்திலே அவர் சொல்லுகிறார், சில விஷயங்களை உங்ககிட்ட நான் பேசணும், நான் கேட்க துணிகிறேன், கட்டளை கூட உமக்கு கொடுக்க முடியும், ஆனா நான் என்ன செய்யறேன், தயவா அன்பு நிமித்தம் உம்மிடத்திலே மன்றாடுகிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் கேட்கிறார். ஆர்டர் கூட போட முடியும், ஆனா ஒரு ஆர்டர் போடல. அன்பால தயையாக தாழ்மையாக அந்த விண்ணப்பத்தை வைக்கிறார். உம்மிடத்தில் இருந்த அந்த ஒநேசிமு முன்பு உமக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், எனக்கும் பிரயோஜனம் இல்லாதவன். ஆனா இப்ப அப்படி இல்லை, இப்ப அவன் உமக்கும் எனக்குமே அவன் பிரயோஜனம் உள்ளவன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அடுத்து அது மாத்திரமல்ல, நான் அவனை உம்மிடத்துல அனுப்புகிறேன், என்னுடைய உள்ளம் போல அவனை ஏற்றுக்கொள்ளணும். அதாவது பழைய மாதிரி அடிமையாக நீர் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவன் இப்ப ரட்சிக்கப்பட்டு நல்ல ஒரு சகோதரனா இருக்கிறான், அவனை சகோதரனாக உம்மை போல ஏற்றுக்கொள்ளணும், என்னை ஏற்றுக்கொள்வது போல ஏற்றுக்கொள்ளணும். அது மாத்திரமல்ல, நான் உம்மோடு கூட ஐக்கியமானவன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவனை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளணும். அவன் ஏதாவது உமக்கு தீங்கு செய்ததோ, உம்மை நஷ்டப்படுத்தினதோ, உமக்கு ஏதோ ஒரு அநியாயத்தை செய்தவனா இருந்தால் என்று சொன்னால் அந்த காரியத்தை நான் உமக்கு திருப்பி தர ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணக்கிலே அதை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். பவுலாகிய நான் இதை என் சொந்த கையாலே எழுதியிருக்கிறேன், இதையே நீங்க ஆதாரமா கூட வச்சுக்கலாம். என் சகோதரனே, கர்த்தருக்குள் உம்மாலே எனக்கு பிரயோஜனம் உண்டாகட்டும், கர்த்தருக்குள் என் உள்ளத்தை இளைப்பாற பண்ணும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறார். பாருங்க, பவுல் எவ்வளோ அக்கறைப்படுறார். ஒநேசிமு ஒரு அடிமையா இருந்தவன். இன்னைக்கு மக்களுடைய மதிப்பீடு வேற மாதிரி இருக்குது. அது கிறிஸ்தவத்திலே நல்ல ஜெபிக்கிற மக்களாக கூட இருக்காங்க. ஆனா ஒருவரை எதை வைத்து மதிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ், அவங்களுடைய அந்தஸ்தை வச்சு, அவங்க முன்னாட்கள்ல எப்படி இருந்தாலும் அவங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்ததுன்னு சொன்னா அதை வைத்து மரியாதை செலுத்தக்கூடிய மக்களை நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல பவுல் ஒநேசிமு இடத்துல எதுவுமே இல்லாதிருந்து கூட ஒநேசிமுவை தன்னுடைய ஸ்தானத்திலே வைத்து பிலமோனுக்கு கடிதம் எழுதுகிறார், என்னை போல நீங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பாருங்க, இந்த இடத்துல அது மாத்திரமல்ல, அவன் ஏதாவது தீங்கு செய்து கடன் பட்டு இல்லை உம்மிடத்துல திருடி உமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருந்தால் அதை என் கணக்கிலே வைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பவுல் எழுதுறார். ஒரு கிறிஸ்தவத்தின் அடிப்படையே அன்பு தாங்க, கிரயம் செலுத்துறது தான். இந்த பிலமோன் அதிகாரம் ஒரு குட்டி அதிகாரமா இருந்தாலும் இது நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ பிலமோன் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டிருப்பார். ஏன்னா பவுல் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து எழுதுகிறார் என்று சொன்னால் அது முக்கியமான காரியம்தான். ஒநேசிமுவை என்னை ஏற்றுக்கொள்வது போல நீங்க ஏற்றுக்கொள்ளணும். நான் உமக்கு ஆர்டர் போடக்கூட எனக்கு அதிகாரம் இருந்தும் கூட நான் உம்மிடத்துல அன்பு நிமித்தம் என்ன செய்கிறேன், கெஞ்சுகிறேன் ஒநேசிமுக்காக. நம்ம யாருக்காகவாச்சு இந்த அளவுக்கு இறங்கி போயிருப்போமா? நிச்சயமா. நான் ஏன் இறங்கி போகணும் யாரோ ஒருவருக்காக? ஆனா தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து பவுல் இறங்கி வந்து இந்த கடிதத்தை எழுதுகிறார் என்று சொன்னால் பவுலுடைய அன்பு, பவுலோடு கூட இருந்த உடன் ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் பவுல் தன்னுடைய அன்பினால் தான் சம்பாதித்திருக்க கூடும். ஸோ பாருங்க, இந்த கடைசி நிமிஷத்துல கூட அவனுக்கு ஒரு சேஃப்டி லைஃப், அவனுக்கு பழைய நாள் போல ஒருவேளை பிலமோன் இவன் மேல ஏதாவது கேஸ் கொடுத்து அது நிமித்தம் அவனுக்கு ஆபத்து வரவும் கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பவுல் இந்த அளவுக்கு அன்பு செலுத்துகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கும் கூட நம்மிடத்துல இருக்கிற ஒரு பெரிய விஷயம் இதுதான். இது நம்மளால செய்ய முடியுதா? நல்ல சமாரியர்களாக வாழாத பட்சத்துல நாம் என்ன காரியங்களை பெருசா பிரம்மாண்டமா எவ்வளோ பெருசா செஞ்சாலும் கூட அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு நல்ல சமாரியனா இறங்கி வந்து காயப்பட்டு கிடக்கிறவங்களை தூக்கி காய கட்டி அவங்கள அணைத்து கொண்டு அவனை கொண்டு போய் சத்திரத்தில் விட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவனுக்கு என்ன செலவானாலும் நான் திரும்பி வரும்போது கொடுக்கிறேன்னு சொன்ன ஒரு சமாரியனை போல யாரா இருக்கட்டு எவரா இருக்கட்டு எந்த மனிதராக இருக்கட்டு அவங்கள கடவுளுக்குள்ளே நடத்துவதும் அவங்க காயத்தை கட்டுவதும் அவங்களுக்கான நஷ்டத்தை நாம் கொடுக்கவும் தயங்கவே கூடாது. முடியுமா கூடுமான நன்மையை நாம் செய்ய ஆயத்தமாக இருப்போம்னு சொன்னால் நாமே கடவுளுடைய பிள்ளைகளும் அவருடைய ஊழியக்காரருமா இந்த தலைமுறைக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களுமாய் இருப்போம். இன்னைக்கு ஒரு உதவி செய்யணும்னா கூட அதுக்கு நிறைய காரியங்கள் நம்ம முன்வைப்போம். இப்படி இப்படி அந்த கோட்டுக்குள்ளே வரணும், அவங்க சொல்கிற காரியங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டால் ஒழிய அந்த உதவிகள் யாரும் செய்ய முன் வருவதில்லை. அது எவ்வளவு தலை போகிற விஷயமா இருந்தாலும் அந்த காரியத்தில் யாரும் உடன்படுறதில்லை. ஆனால் இந்த காரியம் நமக்கு நிறைய ஒரு பெரிய படிப்பினையை சொல்லிக் கொடுக்குது. இந்த பிலமோன் அதிகாரம் வாசித்த போது நான் நிறையவே என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, இந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் எனக்குள்ள நிறையவே கொடுங்கப்பா. இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் தான் இன்னைக்கு இந்த உலகத்துக்கு நீங்கள் எங்களுக்குள்ள இருக்கிறீங்கிறத நாங்கள் வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஆதாரமாக அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்பி ஜெபித்தேன். உங்களுக்கும் கூட இந்த வார்த்தைகள் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்களுடைய வேத வகுப்புக்கு முடிந்தால் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.